Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம R R B N T P C and Group D இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரியஸ் பார்க்குறோம். அதில் HISTORY யில் ஒரே ஒரு டாபிக் மட்டும் இருக்கும். HISTORY யில் ஒரே ஒரு சிங்கிள் டாப்பிக்கில் என்ன மாதிரியான கேள்விகள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறதோடைய கண்டென்ட்டே எதுக்காக நம்ம பார்க்குறோம்னா அதே மாதிரியான கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு இருபது செட் ஆஃப் கொஸ்டின் போட்டிருக்கோம். இருபது செட் கொஸ்டின் கூடயே ஒரே மாதிரியான கொஸ்டின் ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. அது கூட நான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. ஓகே, ஒவ்வொரு கொஸ்டின்லையும் வித் டேட்டோட எந்த ஷிஃப்ட்டில் என்ன எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதோட நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி அதே ஸ்டாண்டர்ட்லையும் அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பேட்டர்ன், சென்ட்ரல் கவர்மெண்ட் SSC எடுத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன், ஆர்ஆர்பி எடுத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை பார்த்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அந்த விஷயத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ என்டிபிசி ஸ்டேஜ் ஒன் டூ, அதுக்கப்புறம் குரூப் டி கேட்டக்கூடிய கேள்விஸ் ப்ளஸ் ஆர்பிஎஃப்ல கேட்டக்கூடிய கேள்விஸும் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எல்லாமே ஐவிசி தான், திருப்பி சொல்லிட்டேன். எல்லாமே HISTORY யோடைய முதல் டாபிக்கான இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து தான் கேள்வி எழுதிருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நமக்கு SSCGD சீரியஸ் போயிருக்கும், அதுல இதே மாதிரி கொஸ்டின்ஸ் போட்டிருந்தேன். அந்த கொஸ்டின்ஸ் வேற லெவலில் வேற ஒரு லெவல் இருந்திருக்கும், இது ஒரு லெவல் இருந்திருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே அது கன்ஃபியூஸ் ஆகிக்கிற வேணாம். சரிங்களா? ரைட், பாருங்க. ஹரப்பா நாகரிகத்தில் பின்வரும் எந்த கட்டுமான பொருள் கொண்டு பொருள் பயன்படுத்தப்பட்டது அப்படி கேட்கிறாங்க. Which are the following construction material? இந்த வார்த்தை கீவேர்டு. ஓகே, ஒவ்வொரு கொஸ்டின் கீவேர்டு இருக்கும், அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். எந்த கட்டுமான பொருள் அப்படி கேட்கிறாங்க. Was used in Harappan civilization. எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க? ஆர்பிஎஃப் எஸ்ஐல பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேட்டிருக்காங்க, ஷிஃப்ட் த்ரீல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே அன்னன்னைக்கு எக்ஸாம் நடந்ததை கேட்டிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ ஹரப்பா நாகரிகம் அப்படின்றது சிந்துவெளி நாகரிகத்துடைய மற்றொரு பெயர். ஓகேங்களா? அப்போ அது என்ன நாகரிகம் அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு நகர நாகரிகம், அர்பன் சிவிலைசேஷன். ஓகேங்களா? ஒரு நகர நாகரிகம். இப்போ எப்படி நம்ம சிட்டியில வாழ்றோமோ அதே மாதிரியான ஒரு கட்டடமைப்பு, அதே மாதிரியான வாழ்க்கை முறையை வந்து ஐயாயிரம் அல்லது ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே எங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹரப்பா நாகரிகத்துல வாழ்ந்திருக்காங்க. சரி சார், இது எங்க சார் இருந்தது அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பாகிஸ்தான், மீதி இருக்கக்கூடிய கொஞ்சம் சதவீதம் வந்து இந்தியா, ஆப்கானிஸ்தான் ரொம்ப கம்மியான சதவீதமாக ஆப்கானிஸ்தான் தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்தியாவுடைய அந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல. ஓகேங்களா? இந்தியாவுடைய வட மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கும். இதுதான் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஃபுல் இடத்துல குஜராத்ல தான் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல தான் சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் ரிவர் பாயக்கூடிய பகுதிகள். ஓகே, அப்ப அங்க வீடுகள் இருந்ததா? ஆமா, வீடுகள் இருந்தது. வீடுகள் எல்லாமே இரண்டு மாடி அல்லது இரண்டு மாடிக்கு மேலதான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு மாடிக்கு மேலதான் எல்லாமே வீடுகள் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் ப்ராப்பரான பாதாள சாக்கடை வசதி, ஒவ்வொரு வீட்டிலையும் கழிவறை வசதி, ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா கிணறு வசதி, ஒவ்வொரு தெருக்களும் பக்காவா ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரீட்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது கிரிட் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒவ்வொரு தெருக்களும் ஒன்றோடு ஒன்று செங்குத்தாக வெட்டி கொள்வதை போல நைன்டி டிகிரி ஆங்கிள் கரெக்டா ப்ராப்பரா கட்டியிருக்காங்க. வெல் பிளான்ட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஓகே, அப்ப அங்க வீடுகள் எந்த கட்டுமான பொருளை வந்து பயன்படுத்தி கட்டியிருக்காங்க கேட்கிறாங்க. ஆப்ஷனை வச்சு எலிமினேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, களிமண் அப்படின்னு சொல்றாங்க, கிளே. அடுத்து வந்து ரெட் ஸ்டாண்ட் சாண்ட் ஸ்டோன், சிவப்பு மண் கற்களா கேட்கிறாங்க. சுட்ட செங்கலா, சூரியன் உலர்த்தப்பட்டதா, அப்படி சன் ரைடு பிரிக்ஸா அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, அது நமக்கு ஐவிசி படிக்கும் போதே சொல்லியிருப்பாங்க. எல்லா கட்டிடங்களும் ஒரே மாதிரியான செங்கல் அளவை வைத்துக்கொண்டு ஒரே மாதிரியான அமைப்பை கொண்ட சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டது, ப்ரூன்ட் பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, செங்கலை வச்சுதான் கட்டியிருப்பாங்க. சுண்ணாம்பையும் பயன்படுத்தியிருப்பாங்க, கட்டுமானத்திற்காக சுண்ணாம்பையும் பயன்படுத்தியிருப்பாங்க. புரியுதுங்களா? ஓகே, அப்ப கட்டிட அமைப்பு பார்த்துக்கணும். நீங்க கூகுள் போனீங்கன்னா ஹரப்பா ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா ஏகப்பட்ட இமேஜஸ் இருக்கும். ஓகேங்களா? வெல் ஸ்ட்ரக்சர்டு பில்டிங்ஸ் தான் இன்னமும் அறக்குறைய இடிந்த பாடுகளோட அந்த கட்டிடங்கள் இருக்கும். அது வந்து செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய செங்கலுடைய கொஞ்சம் அளவு பெரிதாக அதாவது ஸ்ட்ரக்சர்டான செங்கல் இருக்கும். அதுதான் சுட்ட செங்கற்கள்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆர்ஆர்பி என்டிபிசில கேட்டிருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஷிஃப்ட் ஒன்னுல, ஓகே, ஸ்டேஜ் ஒன்னுல தான் கேட்டிருக்காங்க. ஓகே, பார்க்கலாமா? மொகஞ்சதாரோவில் காணப்படும் பொது குளம் பெரிய டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது great bath found at Mohenjodaro was huge dash, என்ன ஷேப் அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் என்ன கீவேர்டு? கிரேட் பாத்ங்கிறது கீவேர்டு, பொது குளங்கிறது எங்க இருந்த பொதுக்குளம்? மொகஞ்சதாரோவில் இருந்த பொதுக்குளம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஊர் பேர் பார்க்கணும். ஹரப்பா இண்டஸ்ட்ரியல் சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் ஊர் பேர் நிறைய இருக்கும். ஓகே, ஹரப்பா, மொகஞ்சாந்தாரோ, லோத்தல், தோலவீரா, சூர்கோட்டா, ஆலம்கீர்பூர், மாண்டா, கோட்டிஜ், அம்ரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊர் பெயர்கள் இருக்கு. ஊர் பெயர்கள்லாம் படிக்கணும். அப்பப்போ பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஊர் பேர் ஈஸியாக ஞாபகம் வந்துடும். நம்ம ஊர் மாதிரி பேர் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஊர் பேர்கள் ரொம்ப முக்கியமான ஊர்னா மூணு ஊர்கள் தான். ஒன்று ஒன்று ஹரப்பா, நிறைய பொருள் கிடைச்சிருக்கும், நிறைய அகழ்வாராய்ச்சி கிடைச்சிருக்கும், அதோடைய மீனிங் இருக்கும். அடுத்து மொகஞ்சாந்தரோ, அங்கேயும் நிறைய பொருள், அதுக்கு நிறைய மீனிங் இருக்குது. அடுத்து லோத்தல். இந்த மூணு ஊர் ரொம்ப ஃபெமிலியரானது, ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். சரிங்களா? அதுல இந்த மொகஞ்சாந்தரோவில தான் பொதுக்குளம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அமைப்பு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் மொகஞ்சாந்தாரோ அப்படின்னா இதுதான் சிந்துவெளி நகரத்தில் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. லார்ஜஸ்ட் சிட்டி, சிந்துவெளி நகரத்திலே கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய நகரம் அப்படின்னாலே அதுதான், அது மொகஞ்சாந்தாரோ தான். ஓகே, அப்ப அங்கதான் பொதுக்குளம்ங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. கிரேட் பாத் என்ன சார்? ஓகேலா, பெருங்குளம் சொல்லுவாங்க, இல்லைன்னா பொதுக்குளம் சொல்லுவாங்க. ஓகேலா, நம்ம ஊர்ல கோவில் பக்கத்துல என்ன இருக்கும்? தெப்ப குளம்னு இருக்கும். நிறைய கோவில், பழங்கால கோவில் பக்கத்துல என்ன இருக்கும்? தெப்ப குளம் இருக்கும். எதுக்காக தெப்ப குளம் கோவில் பக்கத்துல அமைச்சிருப்பாங்க? அந்த கோவிலுக்கு தேவையான நீர் எடுத்துக்குவாங்க தெப்ப குளத்துல இருந்து.
பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ் ஐயரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கோவிலிருந்து தண்ணி எடுத்து போயிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவதற்காக எட்டு போவாங்க. ஏன்னா ஊருக்கு பொது மக்களுக்கு பயன்படுத்திக்குவாங்க. கோவில் வருவதற்கு முன் நீராடி வெட்டி வருவாங்க. அதே மாதிரியான கான்செப்ட் இங்க கோவில் கிடையாது, பொதுக்குளம் மட்டுமே இருக்குது. அந்த பொதுக்குளம் என்ன வடிவம்? தெப்பக்குளம் என்ன வடிவம்? செவ்வக வடிவம். அதே மாதிரியான வடிவம் தான் இங்கே இருக்குது. ஓகே, செவ்வக வடிவ தொட்டி, ரெக்டாங்குலர் டேங்க். ஓகே, அங்கேயும் அதே ஷேப் தான், இங்கேயும் அதே ஷேப் தான். ஓகே, அப்போ அந்த செவ்வக வடிவ இந்த மாதிரி இருக்கும். அதில் நாலு புறமும் வருவதற்கான என்ட்ரன்ஸ் இருக்கும். அப்புறம் காமனாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங். ஓகே, அப்போ எந்த அளவுக்கு நாகரிகமாக வாழ்ந்திருக்காங்க பாருங்க மக்கள் தான். உடை மாற்றுவதற்கு அறை, ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக அறைகள் தான் மென்ஷன் பண்ணியே வச்சிருக்காங்க. இன்றளவு அந்த சுவடுகள் தான் இருக்குது. இது அல்லாம வந்து அந்த பெருங்குளத்திலிருந்து நீர் வந்துடும். அந்த நீர் கசியாம இருப்பதற்காக, செங்கல் வழியா கசியாம இருப்பதற்காக சுவர்களில் இயற்கை தார் கொண்டு வந்து பூசியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து சிந்து நாகரிகத்துடைய அந்த பொதுக்குளத்துடைய ஸ்ட்ரக்சர். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்னு ஆண்டில் எந்த நதிக்கரையில் அகழ்வாராய்ச்சியின் பொழுது ஹரப்பன் நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது? கீவேர்ட்ஸ். ஓகே, எந்த நதி இதுதான். ஓகேங்களா? Harappan city was found during the excavation on the banks of which river அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நம்ம நீங்க படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதாவது நீங்க சிந்து நாகரிகம் கிளாஸா படிச்சிருந்தீங்கன்னா நம்ம ஆஃப்லைன் கிளாஸ் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். எப்படி சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன நிறைய சிட்டி சொன்னல, வரிசையா நேம் சொன்னோம்ல, அந்த சிட்டிஸ் தான் லெஃப்ட் சைட். ஓகே, அது எல்லாமே எந்தெந்த மாகாணங்கள்ல எந்தெந்த நாட்டுல இருக்குது. பாகிஸ்தான்னா பாகிஸ்தான் மட்டும், இந்தியானா இந்தியாவில எந்த மாநிலத்தில் இருக்குன்னு எழுதணும். ஒவ்வொரு சிட்டியும் கண்டிப்பா ஏதாவது ஒரு நதிக்கரையின் ஓரத்தில் தான் அமைந்திருக்கும். நாகரிகம் என்றாலே அதுதான், நதிக்கரை ஓரமா எந்த நதிக்கரை ஓரமா இருக்குது, அதுக்கப்புறம் அது என்ன பொருள் கிடைச்சது, அதை எக்ஸ்காவேட் பண்ணது யாரும் கேட்பாங்க. ஓகே, அது அகழ்வாராய்ச்சி பண்ணது யாரும் கேட்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே கேட்பாங்க. இது என்ன கேட்கிறாங்க? ஹரப்பன் என்ற நகரம், ஹரப்பா. ஓகேவா? அதுல பாருங்க ஒரு டெக்னிக்கல் வேர்டு ஒன்று இருக்கும், ஹரப்பா, ஹர ர. ஓகேவா? ரா. இந்த ரா வச்சு ஒரு நதி இருக்குது, அந்த நதி தான் ராவி. ஓகேங்களா? ஹரப்பா ரா ராவி முடிஞ்சு போச்சா? ஓகேங்களா? அப்ப ஹரப்பா எந்த நதிக்கரையோரம் இருக்குது? ராவி நதிக்கரையோரம் இருக்குது. யார் இதை கண்டுபிடிச்சதுன்னு கேட்பாங்க. தயராம் சஹனி. எல்லாத்துலயுமே இந்த ராம் வருதா? ஹரப்பா ராம், ஹரே ராம். ஓகேவா? தயராம் சஹனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஷானி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் அகழ்வாராய்ச்சி பண்ணவர். எந்த நதிக்கரையோரம்? ராவி நதிக்கரை. இதே இது மொஹஞ்சாந்தோரம் எந்த நதிக்கரையோரம் கேட்பாங்க, அது சிந்து நதிக்கரையோரம். ஓகே, ஒவ்வொரு ஊரும் எந்த நதிக்கரையோரம் கேட்பாங்க. இண்டஸ். ஓகே, மொஹஞ்சாந்தோரம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்து நதியின் கிளை நதிகள் தான்.
அடுத்து பாருங்க, சூப்பர் கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கொஸ்டின் ரெண்டு மூணு ரெண்டு தடவை ரிப்பீட் ஆயிருந்தது, நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து ஆர்ஆர்பி என்டிபிசி தான் கேட்டிருக்காங்க. Which town of the Indus Valley civilization literally means mount of the dead? சிந்து நாகரிகத்தின் எந்த நகரம் இறந்தவர்களின் மேடு என்று அழைக்கப்படுகிறது? ஓகே, எப்படி பாருங்க, இறந்தவர்களின் மேடு. அப்ப என்ன அர்த்தம்? நிறைய செத்து போனவங்க இங்க புதைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான். ஓகே, மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னா டெட் மவுண்ட் இந்த வார்த்தை. ஓகே, அப்ப இந்த வார்த்தை எந்த ஊரை குறிக்கிறது? நான் சொன்னேன் மூன்று நகரம் ரொம்ப முக்கியம், ஹரப்பன், மொஹஞ்சாந்தாரோ, லோத்தல். அதுல இந்த ரெண்டு ஊரு ஹரப்பா, மொஹஞ்சாந்தாரோ, இந்த ரெண்டு ஊருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு, மீனிங் உண்டு. ஓகே, ஹரப்பா அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹரப்பா நகரம் தான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். அதை வெள்ளைக்காரங்க தோண்டி பார்க்கும்போது பூமிக்கு அடியில் இப்படி ஒரு நகரமா, புதைஞ்சு போன ஒரு நகரமா, அதனால அதுக்கு அது பேர் சிந்தி மொழியில் அந்த பேர் வச்சுட்டாங்க ஹரப்பா. அப்படின்னு என்ன அர்த்தம்? புதையுண்ட நகரம், பரீடு சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது மொஹஞ்சாந்தரோ தான் என்ன மீனிங்? மொஹஞ்சாந்தரோ தோண்டி பார்க்கும்போது நிறைய பிணங்கள் கிடைத்ததுனால அதை வந்து டெட் மவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. மொஹஞ்சாந்தரோ இறந்தவர்களின் மேடு. இப்போ ஹரப்பானா என்ன அர்த்தம் சொன்ன? பரீடு சிட்டி, புதையுண்ட நகரம். இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க, மீனிங் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. கேட்டதுனால தான் நான் சொல்றேன் பரீடு சிட்டி. ஓகேவா? முடிஞ்சுதா? ஈஸியா படிச்சிடணும். ஓகே, இந்த மெசப்பட்டோமியாங்கிறது வந்து இது ஒரு நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் மாதிரி இன்னொரு நாகரிகம். சரிங்களா? அடுத்து மொகஞ்சதாரோ எங்க அமைந்துள்ளது? சிம்பிள் கொஸ்டின். நான் சொன்னல பாக்ஸ் போட்டுறணும். படிக்கும் போதே நல்ல ஒரு தடவை படிச்சீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, என்ன பண்ணுவோம்? சிட்டி நேம் எந்த ஒரு ஹரப்பா. ஓகேவா? ஹரப்பா எந்த நதிக்கரையோரம் இருக்கும் எழுதணும். எந்த நதிக்கரை நான் சொல்லிட்டேன், ஹரப்பா எந்த நதிக்கரை? ராவி நதிக்கரையோரம் இருக்கு. ஓகே, அதை அகழ்வாராய்ச்சி பண்ணது யாரு? தயராம் சகனி. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அது இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஒண்ணு எழுதிக்கோங்க. அகழ்வாராய்ச்சி பண்ணது ராவி. எங்க இருக்குது, என்ன பிளேஸ் கேட்பாங்க. ஓகே, ஹரப்பா எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாகிஸ்தானுடைய சிந்து பகுதியில் இருக்கும். பாகிஸ்தானுடைய சிந்து பகுதியில இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஹரப்பால என்னெல்லாம் கிடைச்சது, அதர்ஸ் என்னெல்லாம் கிடைச்சிருக்கு, அது பெரிய நகரம், ஹரப்பாங்கிறதுக்கு என்ன மீனிங், அதெல்லாம் எழுதணும். இதே மாதிரி மொஹஞ்சாந்தாரோ எழுதணும். ஓகேங்களா? மொஹஞ்சாந்தாரோ எங்க கண்டுபிடிக்கப்பட்டது? ஓகேங்களா? இண்டஸ் ரிவர், எந்த ரிவர் ஓரம் இருக்குது? சிந்து நதிக்கரையோரம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதை யார் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க, அதுக்கப்புறம் எந்த பகுதியில் இருக்குது, இந்த மாதிரி கேட்பாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். சரிப்பா, ஹரப்பா வந்து சிந்து பகுதி கிடையாது. ஹரப்பா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பகுதியில் இருக்கும். மாத்தி சொல்லிட்டேன். ஓகேங்களா? கேள்வி மொஹஞ்சந்திரோ கேட்கிறாங்க. மொஹஞ்சந்திரோ சிந்து பகுதியில் இருக்கும். பஞ்சாப், அதுவும் பாகிஸ்தானுடைய பஞ்சாப்ல இருந்தது தான் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா ஹரப்பா.
ஹரப்பா வந்து பாகிஸ்தானுடைய பஞ்சாப். மொகஞ்சதாரோ வந்து சிந்து நதிக்கரையிலும் அமைந்திருக்கும், சிந்து பகுதியிலையும் அமைந்திருக்கும். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நீங்க எழுதி வச்சுக்கணும். எல்லா list of cities and list of rivers, list of archaeologist எல்லாமே எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து சிந்து சமவெளி நாகரிகத்தை கண்டுபிடிக்கப்பட்ட முதல் தளம் நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்டே ஆன்சர் சொல்லிட்டு நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா சிந்து நாகரிகத்துடைய மற்றொரு பெயர் என்ன சொன்ன? ஹரப்பா நாகரிகம். ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா அதுதான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, எங்க எழுதிருக்கு? ஹரப்பா நாகரிகம். இதுதான் சிந்து நாகரிகத்தில் முதல் ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்டு சைட் அப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கேட்டிருக்காங்க, என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. எளிமையான கேள்விதான். ஓகேங்களா? ஹரப்பால தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹரப்பால தான் முதல் நகரம். மொகஞ்சதாரோ என்ன சொன்ன? பெரிய நகரம் அப்படின்னு சொன்ன, பெரிய நகரம். லோத்தல் என்ன சொன்ன? துறைமுக நகரம். லோத்தல் எங்க எங்க இருக்கு? துறைமுக நகரம் குஜராத்ல இருக்கும் லோத்தல். ஓகே. காளிபங்கன் ராஜஸ்தான்ல இருக்கும். காளிபங்கன் எங்களுக்கு ராஜஸ்தான்ல இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு பகுதி எங்க இருக்கும் படிச்சீங்கன்னா அதுல என்ன கிடைச்சதுங்கிறது படிச்சுக்கணும். சரிங்களா? இப்பதான் சொன்னேன், ஒவ்வொரு ஊரும் எந்த பகுதியில படிக்க சொன்னோம்னா அப்படியே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரிதான் நம்ம சொல்றோம்னா அதுக்கு ஒரு காரணம். என்ன காரணம்? ரீசன் வந்து நீங்க இதெல்லாம் படிச்சுக்கணும்னு சொல்றேன். ஓகே. அப்போ ஹரப்பா சைட் டிஸ்கவர்டு இன் the Gujarat. குஜராத்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஹரப்பா நகர நகரங்கள் இதெல்லாம் அப்படி கேட்கிறாங்க. நான் சொன்னேன், லோத்தல் எங்க கண்டுபிடிச்சாங்க? குஜராத்ல கண்டுபிடிச்சாங்க. காளிபங்கன் எங்க கண்டுபிடிச்சாங்க? ராஜஸ்தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ லோத்தல் இருக்கா பார்க்கலாமா? பழத்தல் தான் இருக்கு, லோத்தல் இல்லைப்பா. ஓகே, பழத்தல், காந்தியா, தோலவீரா, மந்தா அப்படிதான் போட்டிருக்காங்க. இதுல குஜராத்ல மட்டும் ரெண்டு நகரம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? மூணு நகரம் வரும். ஒன்னு லோத்தல், இன்னொன்னு தோலவீரா, இன்னொன்னு சூர்கோட்டா. மூன்று நகரம். ஓகேங்களா? குஜராத்ல தோலவீரா, லோத்தல், சூர்கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று நகரங்கள் உள்ளன. ஓகேங்களா? இப்ப இந்த மூன்று நகரங்களும் குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இதுல வந்து மீதி நகரங்கள் பெரிய முக்கிய ஏபியும் இந்த மண்டா அப்படிங்கிற நகரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும். இப்போ ஜம்மு காஷ்மீர்லையும் சிந்து நகரம் இருந்ததுக்கான ஆதாரம் இந்த மந்தா நகரம் தான். ஓகே, நம்ம குஜராத் இருக்கிறாங்க, குஜராத் தோலவீரா தான். பின்வரும் எந்த சிந்து சமவெளி நாகரிக தலங்களில் நீர்த்தேக்கங்கள் உள்ளன அப்படி கேட்கிறாங்க. அதாவது எங்க வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வோயர் இருக்கு அப்படி. அப்ப எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தோலவீரால தான் இருக்கும். குஜராத்தில் இருக்கக்கூடிய தோலவீரால தான் ரிசர்வோயர். இப்போ நீர்த்தேக்கம்னா டேம் மாதிரியான ஒரு அமைப்பு. டேம் பெருங்குளம்ங்கிறது வேற, இது நீர்த்தேக்கம், நீரை தேக்கி வைக்கக்கூடிய அமைப்பு. டேம் மாதிரியான ஒரு இன்னொரு அமைப்பு. ஓகேங்களா? தோலவீரால இருக்கு. இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஹால் இருக்கும், கூட்ட அரங்கம் கூட இருக்கும். இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் அங்கங்க இருக்கும். சரிங்களா?
அடுத்து சூர்கோட்டா எந்த தொழில்? நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஓகேவா? சொல்லிட்டேன், டக்குன்னு போட்டுறணும். சூர்கோட்டா இப்பதானே சொன்னோம், குஜராத். முடிஞ்சு போச்சா? குஜராத் தான் மொத்தம் மூணு நகரங்கள். ஓகேங்களா? லோத்தல், தோலவீரா, சூர்கோட்டா. ஓகேங்களா? இதுல ராஜஸ்தான்ல காளிபங்கன் இருக்கும். ராஜஸ்தான்ல எந்த ஊர் இருக்கு? காளிபங்கன் இப்பதான் பார்த்தோம். அதே மாதிரி இதுவும் கொஸ்டின்ஸ் வராது கீழே, ஆனா எழுதிக்கோங்க. ராக்கி ஹரி, ராக்கி ஹரி சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படி பார்த்தா ஹரியானால இருக்கு. ராக்கி ஹரி எங்க இருக்கு? ஹரியானால இருக்கு. சரிங்களா? அடுத்து ஹரப்பன் நாகரிகத்தின் முத்திரைகளில் பின்வரும் விலங்கு எது காணப்பட்டது? என்டிபிசில கேட்டிருக்காங்க பாருங்க. Which one of the following animals கேட்கிறாங்க. ஃப்ரீக்வென்ட்லி அடிக்கடி எந்த சீல்ஸ்ல காணப்பட்டது? ஓகே, அப்ப ஹரப்பால என்ன யூஸ் பண்ணாங்கன்னா முத்திரை யூஸ் பண்ணியிருப்பாங்க. முத்திரை அப்படின்னா ஒரு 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 சதுரமான, ஓகே, ஒரு சதுரமான ஷேப்ல வந்து இருக்கக்கூடிய இப்படி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு அது வந்து ஏதாவது உருவங்களை வந்து பொறிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னா ஏதாவது விலங்குகளுடைய அமைப்பு இந்த மாதிரி ஏதாவது பொறிச்சு அதை வியாபாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. அதுதான் முத்திரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, வெவ்வேறு வடிவங்கள் இருக்கும். நீங்க சும்மா கூகுள் எல்லாத்துக்கும் இமேஜ் பாருங்க, நல்லா இருக்கும். ஹரப்பன் சீல்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா அப்ப அதுல என்ன முத்திரை வந்து அதிகமா இருந்தது, என்ன விலங்கு அதிகம், எல்லா விலங்கும் அவங்க கிட்ட இருக்கும். ஓகேங்களா? குதிரையை தவிர்த்து, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, குதிரையை தவிர்த்து அவர்கள் எல்லா விலங்குமே அவர்களுக்கு தெரியும். ஓகேங்களா? மெஜாரிட்டியான விலங்கு, எல்லா விலங்கு அதுக்குன்னு ஏதோ விலங்கு பேரை சொல்லிட்டு அது தெரியுமா கேட்கக்கூடாது. ஓகேங்களா? ஃபெமிலியரான இந்த ஆக்ஸு, சிங்கம், மானு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புலி, இது எல்லாமே தெரியும். குதிரை மட்டும் அவர்கள் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் பூ பூர்வமாக நிரூபிக்கணும். கேமல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதுல அதிகமாக காணப்பட்டது ஆக்ஸ், காளை தான் அதிகமாக காணப்பட்டது. ஓகே, புல் அதுதான் அதிகமாக காணப்பட்டது. ஹார்ஸ் இது ரொம்ப முக்கியம், எது அதிகமாக பயன்படுத்துறாங்க தான் கேட்பாங்க. குதிரை தான் அவர்களுக்கு இது என்னன்னே தெரியாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு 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 சில கொஸ்டின்ல மட்டும் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய காலம் படிக்கணும். ஓகேங்களா? ஐவிசியோடைய டைம் பீரியட் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பிசிஇ, பிஃபோர் காமன் எரா, அப்படி இல்லைன்னா கிமு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இதுதான் காலம். அப்போ இதுதான் அவர்களுடைய தொடக்க காலம். ஒன்று மூவாயிரத்தி முந்நூறு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா மூவாயிரம் சொல்லலாம். ஓகேங்களா? இதுதான் அவர்களுடைய தொடக்க காலம். அப்ப இந்த தொடக்க காலத்துல இருந்து இன்னையில இருந்து பார்க்கும்போது இது எத்தனை வருஷம் பழமையானது? இன்னைக்கு நம்ம எப்ப இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். ஓகேங்களா? அப்ப இன்னையில இருந்து பேக் சைடா அப்படி போகும்போது மொத்தம் டைம் லைன் வரையும் போது இங்க ரெண்டாயிரம், அப்படியே வந்தீங்கன்னா இங்க ஜீரோன்னு ஒரு கட்டிங் இயர், அதுதான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு மூவாயிரம் வருஷம். அப்ப இங்க ஒரு ரெண்டாயிரம் பிளஸ் இங்க ஒரு மூவாயிரம், அப்ப கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடம் பழமையானது அப்படின்னு நம்ம எதை சொல்லணும் அப்படிப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்லணும். ஓகேங்களா? அப்ப இதுல பார்க்கும்போது கொஸ்டின் எப்படி இருக்காங்க, சிந்து நாகரிகம் டேஸ் ஆண்டுகள் பழமையானது மற்றும் தெற்கில் கங்கை பள்ளத்தாக்கு கீழ் பகுதி வரை மற்றும் வடக்கில் மால்வா பகுதி வரை நீண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எத்தனை வருஷம் பழமையானது? நான் சொன்னபடி ஐயாயிரம் வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட்டா?
இப்போ அதே மாதிரி கொஸ்டின் அடுத்து ரிப்பீட் ஆயிருக்கு. அது வந்து குரூப் டி எக்ஸாம்ல தான், இதுவும் குரூப் டி எக்ஸாம் தான். அடுத்த மாசம் வேற வேற ஷிஃப்ட்டுக்கு நடந்திருக்கு, அதை தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இது என்ன பாருங்க, இந்தியாவில் வரலாறு சிந்து நாகரிகத்தின் பிறப்புடன் தொடர்கிறது. ஆமா, இந்தியாவோட ஹிஸ்டரியே சிந்து நாகரிகம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் backbone of Indian civilisation சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட டேஸ் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன் ஐயாயிரம் விட பழமையானது அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த ஐயாயிரங்கிறது கரெக்டாக ஆப்ஷன் இல்லைன்னா நியர்பை ஆப்ஷன்ஸ் பார்க்கணும். ஏன்னா நான் சொன்னேன் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டேட்டா, மூவாயிரம் சொல்லுவாங்க, மூவாயிரத்தி முந்நூறுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுன்னு சொல்லுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரம் பக்கத்துல இருக்கக்கூடிய டேட்டா அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடையாது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடையாது, ஆறாயிரத்தி ஐநூறு ரொம்ப அதிகமாக போயிடும், அது சொல்லக்கூடாது. அப்போ நியர்பை அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுவோட பழமையானது. அப்போ இந்த ரெண்டு கொஸ்டினை பாருங்களேன், ரெண்டு கொஸ்டின் டைம் பீரியட் தான் கேட்டிருக்காங்க, வேற வேற ஆப்ஷன். இங்க நாலாயிரத்தி ஐநூறு இல்லை, இப்போ அங்க ஐயாயிரம் இருக்கு, இங்க நாலாயிரத்தி ஐநூறு. இப்போ எது சூஸ் the best தான் உனக்கு ஆப்ஷன் நாலு கொடுத்தாலே சூஸ் the best அப்படின்னா அந்த நாலுல எது சிறந்ததோ அதுதான் நீங்க செலக்ட் பண்ணணும். சரிங்களா? சிந்து நகரத்தை சேர்ந்த மக்கள் தாமிரத்தையும் தகரத்தையும் கலந்து டேஷ் தயாரித்தனர். இது நல்ல கொஸ்டின் பா. ஓகேவா? இன்னைய பொறுத்த வரைக்கும் வேற வேற கவர்மெண்ட் எக்ஸாம்ல தான் எதை பயன்படுத்துறது அப்படின்னு கேட்பாங்க. இங்க வித்தியாசமா கேட்டிருக்காங்க. எப்படி பாருங்க, சிந்துவெளி நாடுகளுக்கு மக்களுக்கு என்னதான் என்ன உலோகம்லாம் தெரியும்னு சொல்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் அவர்களுக்கு தெரிஞ்ச மேஜர் உலோகம் செம்பு. செம்பு தான் மனுஷன் முத முதலா கண்டுபிடிச்சது, அது அவங்களுக்கு தெரியும். அடுத்து தங்கம் தெரியும், அடுத்து வெள்ளி தெரியும், ஓகேங்களா? அடுத்து வெண்கலம் தெரியும், ஓகே வெண்கலம் தெரியும், ஓகேங்களா? எது மட்டும் தெரியாது அப்படின்னா அவர்களுக்கு தெரியாத ஒரே ஒரு உலோகம் இரும்பு. இரும்பு மட்டும் சிந்துவெளி மக்களுக்கு அறியாத ஒரு உலோகம் அயன். அயன் மெட்டல் தான் அவங்களுக்கு தெரியாத ஒரே ஒரு மெட்டல்னா அது அயன் தான். ஓகே, இது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாம் கண்ணாடி தெரியும், பிரான்ஸ் தெரியும், கோல்டு தெரியும். இங்க என்ன கேட்குறாங்க, செம்பையும் தகரத்தையும் சேர்க்கிறாங்க அப்படின்னா வெண்கலம் கிடைக்கும். ஓகேங்களா? அதான் இப்படி சொல்லுவாங்க, காப்பர் பிளஸ் டின் அப்படி சொல்லுவாங்க. தகரத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, டின். ஓகேங்களா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது பிரான்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இது டெக்னிக்கலாக சயின்ஸ் படிச்சவங்களே தெரிஞ்சிடும் பிரான்ஸ். ஓகேங்களா? ஈஸியானது. இவர்களுக்கு குதிரை தெரியாது, வெங் இரும்பு தெரியாது, இந்த ரெண்டு உலோகமும் சரி, இந்த உலோகமும் அந்த விலங்கும் தெரியாது. அடுத்து சிந்து நகரத்தின் முக்கிய இடம் அல்ல அப்படின்னு கேட்கிறாங்க. அல்ல. So the following not important place of Indus Valley civilization. கீழே இருக்கும் நாலு ஆப்ஷன்ஸுமே மூணு ஆப்ஷன் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தொடர்பானது. பாருங்க, காளிபங்கன் இப்பதான் பார்த்தோம், மொகஞ்சதாரோ ரொம்ப முக்கியமானது, ஹரப்பா ரொம்ப முக்கியமானது. நம்ம எங்கேயுமே இந்த ஊரை கேள்விப்படவே இல்லை, அஜ்மகர். ஓகேடா, அஜ்மகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரு சிந்து நகரத்துக்கு தொடர்பு இல்லாத ஒரு ஊர். சரிங்களா?
அடுத்து டேஸ் மொழியில் மொகஞ்சதாரோ என்ற பெயரின் இறந்தவர்களின் மேடு என்றும். அது ஒரே கொஸ்டின் தான். அங்க என்ன கேட்டிருந்தாங்க? சிந்து நாகரிகத்துடைய இன்னொரு மீனிங் என்ன கேட்டாங்க? இறந்தவர்களின் மேடுன்னு சொன்னாங்க. சரி, மொகஞ்சதாரோடைய ஊரு. ஓகேங்களா, இறந்தவர்களின் மேடுன்னு சொன்னாங்க. இங்க என்ன கேட்கிறாங்க? எந்த மொழியில மொகஞ்சதாரோ பெயருடைய மீனிங் இறந்தவர்களின் மேடு, டெட் மவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. பாருங்க, கொஸ்டினை ட்விஸ்டட், அவ்வளவுதான், ஒண்ணுமே கிடையாது. என்ன மொழி? லாஜிக்கா யோசிப்பாரு. பாரசீக மொழி இஸ்லாமியர்கள் பேசிய மொழி, அப்ப அது கிடையாது. சரி, ஹிந்தி மொழி தோன்றியே ஒரு ஆயிரம் வருடம் கிட்ட தான் இருக்கும், அதோட கம்மியாக தான் இருக்கும், அப்போ அதுவும் கிடையாது. ஓகேங்களா, ஹிந்தி வரைங்கிறது வந்து வெவ்வேறு மொழியுடைய மாற்றுகள் தான். உருது மொழிங்கிறது வந்து வேற இடங்கள்ல பேசக்கூடியது, அங்க பேச கிடையாது. அப்போ சிந்தி, சிந்து நதிக்கரையோட தான் இருக்கிறாங்க, அப்போ சிந்தி மொழி தான் அவங்க பேசுவாங்க. இப்போ சிந்தி மொழியில தான் இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து ஹரப்பா மக்கள் பின்வரும் எந்த கடவுளை வணங்கவில்லைன்னு கேட்கிறாங்க. எல்லாத்துலேயும் இந்த நெகட்டிவ் கொஸ்டின் சொல்லுவாங்க. ஓகேங்களா? எது அவங்களுக்கு தெரியாது, எது அவங்களுக்கு வந்து பயன்படுத்தலை, எதை அவங்க வணங்கலை அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப எதை அவங்க மெயினா வணங்கினாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய வழிபாடு முறையை பொறுத்த வரைக்கும் பல கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே எது எதெல்லாத்தையும் எல்லாத்தையும் வணங்குவாங்க. ஆடு மாடு வணங்குவாங்க, கீழே பாம்பு ஓடுனா வணங்குவாங்க, வானத்துல பறவை பறந்தா வணங்குறாங்க, ஓகே, மரத்தை வழிபடுறாங்க, எல்லாத்தையும் வழிபடுறாங்க, உயிரினங்களை வழிபடுறாங்க. அது அல்லாம சிலை அட கடவுள் அப்படின்னு சொல்ல போனா சிவனை வழிபட்டிருக்கான ஆதாரம் இருக்குது. அது இல்லாம தாய் கடவுளை வழிபட்டதற்கான ஆதாரம் இருக்குது. ஓகே, அவங்க கடவுள் நம்பிக்கை இருக்குது. ஓகே, அம்லூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தாயத்தை தான் கட்டியிருக்காங்களாமா. ஓகேங்களா, பேய் பிசாசுக்கு பயந்து. அப்ப சிவனை வழிபட்டிருக்காங்க, புறா வழிபட்டிருக்காங்க, ஸ்வஸ்திகா என்ற சிம்பிளை வழிபட்டிருக்காங்க, விஷ்ணு என்ற கடவுள் தான் அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா, அவங்க வணங்கலை. அதை மட்டும் நெகட்டிவ் கொஸ்டின்ஸ் இதெல்லாமே. ஓகேங்களா, தெரிஞ்சுக்கணும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட. அடுத்து பாருங்க, சிந்துவெளி மக்கள் டேஸ் கடவுளை வழிபட்டனே கேட்கிறாங்க. என்னடா இது, அங்க வழிபட தான் கேட்டாங்க, இங்க வழிபட்டன கேட்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா, அப்ப ஆப்ஷனை பாரு, நான் சொன்னேன் ஏதாவது விலங்குகளுடைய பேரை வந்தா போட்டுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பாரு அனுமன். சரி, அனுமனை தான் ராமாயணம் வரும்போது தான் அனுமன்கிற ஒரு கடவுளே எனக்கு தெரிய வந்தது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயப்ப சாமின்னு சொல்லியிருக்காங்க, ஐயப்ப சாமி தான் போற்றவே கூடாது. ஓகேவா? ஓகே. அடுத்து காளி, காளிங்கிறது வந்து பாலைவன பகுதியில கும்பிடக்கூடியது, அதுவும் கிடையாது. அப்ப பசுபதி, என்ன சார் பசுபதிங்கிறீங்க, அது ஒரு நடிகருடைய பேர் அல்லவா? ஆமா, நடிகரோட பேர் தான். நான் ஆதி ஒரு ஆப்ஷன்ல சிவனை வழிபடுறாங்கன்னு சொன்னாங்க. சிவன்கிறது பேர் வந்து நம்ம வச்சிருக்கிறது. ஆனா அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பசுபதி சிவா அப்படின்னு சொல்றாங்க. அங்க கும்பிட்ட கடவுளுடைய பேர் முழு பேர் என்ன சொல்றாங்க? பசுபதி சிவா. அதாவது ஒரு மனிதர் மாதிரி இருக்காரு, நம்ம ஊர்ல யமதர்ம மாதிரி இருக்காரு பாக்குறதுக்கு. கூகுளை போட்டு பாருங்க, ஐவிசி பசுபதி சிவானா அந்த உருவமே வரும். அப்படி உட்கார்ந்துருக்காரு, பெரிய கிரீடை வச்சுக்கிட்டு அங்க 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 ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டேஜில் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குது. அதான் முத்திரை, அதான் பசுபதி சிவா. அவன் வழிபட்ட தெய்வம் பேர் என்ன? பசுபதி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மொகஞ்சதாரோ என்பது திருப்பி திருப்பி அதே கொஸ்டின் வேறு. ஓகே, திருப்பி திருப்பி ஒரே கொஸ்டின் தான் வந்திருக்குது. எல்லாமே என்டிபிசியோ குரூப் டியோ கேட்டிருக்காங்க. மொகஞ்சதாரோ இறந்தவர்களின் மீது. ஹரப்பானா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பரீடு சிட்டி. ஓகேங்களா, புதையுண்ட நகரம். ஓகே, எளிமையான கேள்விகள் தான், திருப்பி திருப்பி அதுதான் வருது. அடுத்து இன்னொரு எந்த இடத்தில் நடராஜா என்ற ஆண் நடனம் ஆடும் உருவம் என்னும் கற்சிலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ இந்த கீவேர்டு பார்த்தீங்கன்னா நடராஜா, ஓகேவா, சிலை, நடனம் ஆடக்கூடிய உருவமான ஒரு சிலை. ஓகே, எங்க தான் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா பகுதியில தான் கிடைச்சிருக்கு. ஓகே, ஹரப்பா பகுதியில தான் ஒரு சிலை கிடைச்சிருக்கும். அதே மாதிரி மொகஞ்சாந்தரையில நடன மங்கையின் சிலை கிடைத்திருக்கும். ஒரு கடவுள், ஓகே, பிரீஸ்ட் கிங் சொல்லுவாங்க, கடவுள் கிடையாது, பிரீஸ்ட் கிங், பூசாரி அரசனுடைய சிலை கிடைச்சிருக்கும். நடராஜாங்கிறது வந்து ஆண் நடன ஹரப்பா கிடைச்சிருக்கு. லாஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தலங்களில் சிந்து நகரத்தின் ஒரு பகுதியாக இல்லை கேட்கிறாங்க. அங்க வந்து அஜ்மர் கேட்டாங்களா, அதே மாதிரி இங்க பாருங்க, மொகஞ்சாந்தரோ அதுதான், லோத்தல் அதுதான், ஹரப்பா அதுதான், உருக் இந்த ஊர் தான் சிந்து நகரத்தோட ஒரு பகுதி அல்ல. என்டிபிசியா எஸ் என்டிபிசி தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரே பேட்டர்ன், ஓகேவா, ஒரே பேட்டர்ன் ஆஃப் the கேள்வி தான் இருக்குது. அப்போ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கும் போதும் எப்படி படிக்கிறத அசம்ஷன் பண்ணி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி கேள்வி கேட்குறேன், ஒரு அஞ்சு கேள்வி, அதுக்கு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சிந்து நகரத்தில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிந்து நகரத்துடைய முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் எது? கமெண்ட் பண்ணுங்க. சிந்து நகரத்துடைய துறைமுக நகரம் எது? கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின், சிந்து நகரத்துல காளிபங்கன் அது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சிந்துவெளி நகரத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர், சாரி நம்முடைய ஹரப்பா நகரத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர் யார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் எது அப்படின்றது, தெரியாத உலோகம் மற்றும் விலங்கு எது? அந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. நினைவு கூர்ந்து பாருங்க, அப்படின்னா ரிப்பீட் போய் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே இந்த கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஓகேங்களா, thank you.